வணக்கம். நான் தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் thileepan என்று முகநூல் போராளிகள்ல இருந்து சில ஊடகங்கள்ல இருந்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் பண மோசடி செய்ததாகவும் அதால் கைது செய்யப்பட்டதாகவும். ஆனால் உண்மையான விடயம், நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களோட அலுவலகத்துக்கு பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. ஆனால் சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியாக நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில் எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நானே பொறுப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கோ அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. இது என்னில் பல காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் இந்த இப்போ நிமிஷத்துக்கு நிமிஷம் பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராகவும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த நேரம் நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்ய இல்லை. மாறாக காணிகளை மக்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் அரசு அதிகாரிகளோட துணையோடு. அதுவும் அடிமட்ட, அதாவது மிக மிக வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்காகத்தான் இந்த காணிகளை வழங்கியிருக்கிறேன். இன்றைக்கு நான் பேரை குறிப்பிட விரும்ப இல்லை. ஆனால் வருங்காலத்தில் நான் அவர்களுக்கு எதிராக நானும் நீதிமன்றம் ஊடாக நியாயத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறேன். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபல்யமானவர்கள் இன்றைக்கு ஓமந்தை பர்ணட்டங்களில் காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அதே போல் மன்னார் வீதியில் நாலாங்கட்டை அந்த பகுதியில் கூட காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அரச காணிகளை பிடிச்சு கள்ளமாக உறுதிகள், அந்த உறுதிகளை எழுதுகிற சிலர் கூட காணிகளை பிடிச்சிருக்கிற சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த காணிகளை நான் அடாத்தாக எடுத்து மக்களுக்கு பகிர்ந்தளிச்சிருக்கிறேன். அந்த காழ்ப்புணர்ச்சியில கூட இன்றைக்கு ஒரு பெரிய குழுவாக ஒன்றிணைந்து எனக்கு கரிபூசல் வேலை நடந்து கொண்டுதான் இருக்கு. திருச்சியில வீடு இருக்கு, பல கல்குவாரிகள் எனது பேரில் இயங்குது, ஜேசிபி ஓடுது, பல வாகனங்கள் ஓடுது, இந்த குடும்பமே வெளிநாட்டில் இருக்குது, நான் மட்டும்தான் இலங்கையில் இருக்கிறேன், கொழும்புல 10 வீடு இருக்கு. இப்படி பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு தொடர்ந்து அது சம்பந்தமான செய்திகளும் வருது. நான் சொல்கிறேன், இந்த ஊடகம் என்ற போர்வையில் முகநூல்களில் வீரம் பேசக்கூடியவர்கள், அப்போ அவர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரம்தான் அந்த நிகழ்நிலை சட்டம் உருவாயினது. அப்போ அந்த சட்டத்தை மையமாக கொண்டு நானும் வழக்குகளை தொடர இருக்கிறேன். இனி நாங்களும் பொறுக்க இயலாத கட்டமாக இருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு என்னோடு பல இளைஞர்கள், பல ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த வன்னியில் ஒரு புதிய ஒரு சக்தியாக உருவெடுக்கிற நேரம் ஆரம்பத்திலேயே எங்களை தட்டி ஒரு முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. ஆனால் இன்றைக்கு அப்படியான கூட்டம் இல்லை. எங்களோட பல கல்விமான்கள், பல அரசு உத்தியோகத்தர்கள், இப்படி பலர் இணைஞ்சு நாங்கள் இன்றைக்கு ஒரு புது சக்தியாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நான் நேற்றைய தினம் கூட கொழும்புல விரைவில் நான் அது சம்பந்தமான அறிவித்தலெல்லாம் விடுறதுக்கு இருக்கிறேன். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் கூட விரைவாக நடந்தேறியது நேற்று. அப்போ அந்த நேரம் தான் போலீஸார்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்படியான ஒரு பிரச்சனை, உங்களோட அலுவலகத்தில் இருக்கிற நேரம் ஒருவரால் பணம் பரிமாறப்பட்டிருக்கு, உடனடியாக வாங்கன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் தான் நான் நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கு போய் வந்திருக்கிறேன். ஆனால் என்னென்னமோ எழுதப்படுது. இன்றைக்கு நான் இருக்கக்கூடிய வீடு கூட நான் இந்த மாதம் அந்த வீட்டை விட்டு எழும்பக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. என்றால் அந்த வீடை எம்பி இல்லை, இனி என்னென்று இவர் இந்த வீட்டில் இருக்க போகிறார், அப்படியான சூழ்நிலை. அதனால் நான் இன்னும் இன்னொரு வீடு பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ற மேலே சுமத்தப்பட்ட இந்த சொத்து சேர்ப்பு அது இது இப்படியானதுகளை நிரூபித்தால் உண்மையாக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பேன், இல்லாட்டி இந்த அரசியலில் இருந்து கூட நான் ஒதுங்கி கொள்வேன். ஆனால் எனக்கு கடந்த காலத்தில் விழுந்தது 3150 வாக்கு. ஆனால் thileepan ஆதரவாளர் என்ற போர்வையில் என்னை வச்சு எனது பேரை வச்சு கொண்டு பல மோசடிகளை செய்தது ஆயிரக்கணக்கில். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒன்று தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் காலப்போக்கில் எத்தனை வருதோ தெரியல. ஆனால் சகலதுக்கு நான் நேர்மையான முறையில் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு காத்திருக்கிறேன். அதே போல் நான் வன்னி மக்கள் இந்த முறை கணிசமான வாக்களை எமக்கு அளித்திருந்தாலும், ஆனால் அந்த மக்கள் அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் ஏற்படுது. நாங்கள் காணியற்ற மக்களுக்கு காணி வழங்கணும் என்ற நோக்கில் எங்களோட அரசியல் பயணத்தை தொடங்கினோம். ஆனால் சிலர் மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்ற பேரில் சாராயங்களையும் அதுகளையும் கொடுத்து அடிமைப்படுத்தி அந்த வாக்களை அபகரித்து தான் இன்றைக்கு இந்த நிலைமை வவுனியா மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்கள் இந்த வன்னியில் இருக்கக்கூடியவர்களை நான் நினைக்கிறேன் ஒரு சிலரை தவிர மிச்ச இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியான வகையில் எங்களோட வன்னிக்கு சேவை ஆற்ற போகிறார்கள்ன்றது ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரம் ஊடக ரீதியாக நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், எனது பெயரை பயன்படுத்தி பல மோசடி வேலைகள் நடந்திருக்கு. அது எனது பெயரை பயன்படுத்தியதுக்காகவும் அல்லது எனது அலுவலகத்தில் வச்சு அந்த பிரச்சனை நடந்ததுக்காகவும் நான் சில பிரச்சனைகளுக்காக முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு.